வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். அரை kilo boneless chicken medium size பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, முக்கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன்லேயும் பாதி கறி மசாலா பொடி. அது பிடிக்கலைன்னா நீங்கள் இதை விட்டுடலாம், தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நாலு ஏலக்காய், அஞ்சாறு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ, அஞ்சாறு துண்டு பட்டை, மூணு நாலு துண்டு கடல் பாசி, ரெண்டரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கால் கப் நல்லா கெட்டியான தயிர், ஒன்னேகால் கப் பாஸ்மதி அரிசி, கொஞ்சம் லெமன் ஜூஸ், எலுமிச்சம்பழ ஜூஸ், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு நாலு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை, புதினா இலை கொஞ்சம் தேவைக்கு. முதல்ல இந்த சிக்கனில் நம்ம வச்சுருந்த மிளகா பொடி, உப்பு, கறி மசாலா பொடி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே நம்ம வச்சிருந்த ரெண்டரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுல ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனை மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வச்சிருந்த எலுமிச்சம்பழ ஜூஸில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து இன்னைக்கு பாட்டில் ஜூஸ் சேர்க்குறேன், அதனால அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் ஃப்ரெஷ் லெமன் சேர்க்குறதா இருந்தால் ஒரு பாதி லெமன் தேவைப்படும். பாதி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அந்த ஜூஸை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. Readymade chicken sixty five masala use பண்ணி கூட பொரிக்கலாம். அப்படின்னா அந்த பேக்கெட்டில் எதெல்லாம் சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் சேர்த்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை அந்த ப மசாலா இல்லைன்றவங்க நான் சொல்கிற மாதிரி இந்த மசாலாலாம் போட்டு பெரட்டி வச்சு வீட்லேயே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தயார் பண்ணிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை அப்படியே அரை மணி நேரம் தனியாக ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் டைம் இல்லைன்றவங்க அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது நல்லா ஊற விடுங்க. அதுக்கப்புறமா எடுத்து நல்லா சூடான எண்ணெயில போட்டு பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எண்ணெயும் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப சூடாக இருந்ததுன்னா டக்குன்னு வெளியில கரிஞ்சிரும், ஒரு நல்ல ஒரு அழகான கலர் கிடைக்காது. நல்ல ஒரு கோல்டன் கலர் கிடைக்கணும்னா மிதமான சூட்லேயே போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்த உடனே பொரிச்சு எடுத்துருங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை டிஷ்யூ பேப்பரில் வச்சு எண்ணெய் உரிய விட்டுருங்க. ரொம்ப சின்ன பீசஸாக வெட்டாதீங்க. வெட்டினீங்கன்னா பொரிச்சு வரும்போது அது ரொம்ப சுருண்டு சின்ன பீஸாக வந்துடும், சின்ன சைஸில் வந்துடும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸில் வெட்டினீங்கன்னா தான் பொரிச்சு வரும்போது இந்த மாதிரி கரெக்டான சைஸில் கிடைக்கும். இதை தனியாக வச்சுருங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் நான் சேர்க்குறேன். மொத்தத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் தேவை. நீங்கள் மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யாகவும் சேர்க்கலாம், அல்ல மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயாகவும் சேர்க்கலாம், இல்லைன்னா பாதி பாதி சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த டேஸ்ட் விருப்பமோ அப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த அன்னாசி பூவை நல்லா ஒடிச்சு இதில் சேர்த்துக்க போகிறேன். அதே மாதிரி ஏலக்காவையும் முழுசாக சேர்க்காம இந்த மாதிரி ரெண்டாக கீரி போடுறேன். முழுசாவும் சேர்க்கலாம். இந்த மாதிரி கீரி போடும்போது அந்த வாசனை வந்து நல்லா அந்த நெய்யில் இறங்கும். அதனால இந்த மாதிரி கீரி போடுறேன். இது கூடவே வச்சிருந்த மிச்ச கரம் மசாலா, அதாவது பட்டை, கிராம்பு, கடல் பாசி இதையும் சேர்த்து ஒரு அஞ்சு செகண்ட் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நம்ம வச்சிருந்த ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன். கூடவே பச்சை மிளகாயை ரெண்டாக கீரி வச்சிருக்கேன். நல்லா பெரிய பச்சை மிளகான்றனால மூணு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடயோ குறையோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா ஒரு நாலஞ்சு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா மிச்ச இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அரை நிமிஷமோ ஒரு நிமிஷமோ வதக்கிக்கோங்க. அது நல்லா வெங்காயத்து கூட கலந்து வரணும். அதுக்கப்புறமா நம்ம வச்சிருந்த கால் கப் தயிரை இதில் சேர்த்துக்க போகிறோம். தயிர் சேர்த்த உடனே அது நல்லா இலகி வரும். அந்த தயிரில் இருக்கிற நீரெல்லாம் தனியாக வரும். மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை வதக்கிக்கோங்க. அந்த தயிரில் இருக்கிற ஈரெல்லாம் நல்லா சுண்டி எண்ணெல்லாம் நல்லா தெளிஞ்சு சைடில் வந்து அது நல்லா ஒரு ட்ரை மிக்சராக இந்த மாதிரி வரணும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த பதம் வந்து கலரும் ஒரு நல்ல கலர் நம்மளுக்கு ப்ரௌன் கலர் கிடச்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அரிசியை கழுவி உலர வச்சுருந்தேன். இதை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அந்த அரிசியும் நல்லா வறுபடணும். அந்த மசாலா கூடயும் அந்த அரிசி நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கு ஒரு ஒன்று ஒன்றரை நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த மல்லி புதினா இலையில முக்கால்வாசி நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டரை கப் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா நம்ம ஒன்னே கால் கப் பாஸ்மதி அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி, அதனால ரெண்டரை கப் தண்ணி சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஒன்னே கால்ல இருந்து ஒன்றரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்து ஒரு கொதி வர விடுங்க. கொதி வந்ததுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி அந்த அரிசி வந்து பாதி வேகிறது வரைக்கும் அப்படி வேக விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா பாதி வந்து இந்த மாதிரி ஈரத்தெல்லாம் உறிஞ்சிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சைடில் இன்னும் கொஞ்சம் ஈரம் இருக்கு. அதனால கூட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படி மீடியம் ஃப்ளேம்ல விடுங்க. மிச்சம் இருக்கிற அந்த ஈரத்தையும் நல்லா உறிஞ்சு இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை தம்ல போடலாம். நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசியை சாதத்தை நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சிருந்த சிக்கன் பீஸ் எல்லாம் இதுல மேலாப்ல ஒன்னொன்னா சேர்த்துக்கோங்க. அந்த பொரிச்சதுல வந்த மசாலா மிச்சம் இருந்தா அதையும் மேலாப்ல தூவி விட்டுருங்க. அது வந்து நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும் பிரியாணிக்கு. இப்போ இதுல மிச்சம் இருந்த கால் பங்கு கொத்தமல்லி புதினா இலையும் மேலாப்ல தூவிக்கோங்க. தூவிட்டு இதை வந்து நான் இனி பர்னர் மாத்த போறேன். இப்போ பெரிய பர்னர்ல இருந்தது அந்த அணைச்சிட்டு சின்ன பர்னர்ல மாத்த போறேன். அதுலயும் நல்லா உள்ளதுலயே சிம்ல வச்சுட்டு அதுல வச்சு முடிய போட்டு மூடிட்டு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிருங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா அருமையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி தயார். ஒரு கரண்டியை வச்சு சைடு ஆப்ல இருந்து இந்த மாதிரி கிளறி விடுங்க. சாதம் உடஞ்சிராம அதே நேரம் சிக்கனும் சாதமும் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது தயிர் வெங்காயத்து கூட சர்வ் பண்ணீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். நம்ம யூஸ்வலாக சாப்பிட்ற சிக்கன் பிரியாணிக்கு இது கொஞ்சம் வித்தியாசமா ரொம்ப அருமையா இருக்கும். உங்க வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.